ஓம் சாந்தி. 13/12/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தனது லட்சியம் மற்றும் லட்சியத்தை வழங்கும் வள்ளலாகிய தந்தையை நினைவு செய்தால் தெய்வீக குணங்கள் வந்துவிடும். பிறருக்கு துக்கம் கொடுப்பது, நிந்தனை செய்வது இவை அனைத்தும் அசுர லட்சணங்களாகும். கேள்வி: தந்தைக்கு குழந்தைகளாகிய உங்கள் மீது மிக உயர்வான அன்பு உள்ளது. அதன் அடையாளம் என்ன? பதில்: தந்தையிடம் இருந்து கிடைக்கும் இனிமையிலும் இனிமையான அறிவுரைகள். இந்த அறிவுரைகளை கொடுப்பதே அவரின் உயர்வான அன்பின் அடையாளமாகும். தந்தையின் முதல் அறிவுரை, இனிமையான குழந்தைகளே, ஸ்ரீமத்துக்கு புறம்பான எந்த தலைகீழ் காரியமும் செய்யக்கூடாது. இரண்டு, நீங்கள் மாணவர்கள். நீங்கள் தனது கையில் சட்டத்தை எடுக்கக்கூடாது. நீங்கள் தனது வாயிலிருந்து எப்போதும் ரத்தினங்களை வெளிப்படுத்துங்கள், கற்களை அல்ல. ஓம் சாந்தி. தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்போது இந்த லட்சுமி நாராயணரை பற்றி கூட பார்க்கிறீர்கள். இதுவே லட்சியம் மற்றும் குறிக்கோள். அதாவது நீங்கள் இந்த குலத்தினராக இருந்தீர்கள். எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது. அனைவரின் வீட்டிலும் இந்த லட்சுமி நாராயணரின் படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எவ்வளவு துல்லியமாக உணர்த்தும் படம். அதை அடிக்கடி பார்க்கும் போதெல்லாம் அந்த நினைவு வரும். இன்னார் இப்படி, இதுவா இப்படி, பிறரை நிந்தனை செய்வது, இப்படிப்பட்டவர்கள் இரண்டாம் கிட்டன் கெட்டான் நிலை உடையவர்கள் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய புத்தியை தெய்வீகமாக்க வேண்டும். பிறருக்கு துக்கம் கொடுப்பது, நிந்தனை செய்வது, சஞ்சலப்படுத்துவது, இந்த சுபாவம் இருக்கக்கூடாது. இதில் அரைக்கல்ப காலம் இருந்தீர்கள். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு எளிமையான இனிமையான அறிவுரை கிடைக்கிறது. இதைவிட உயர்ந்த அன்பு வேறு எதுவும் கிடையாது. ஸ்ரீமத்திற்கு புறம்பாக வேறு எந்த தலைகீழ் காரியமும் செய்யக்கூடாது. குழந்தைகளே, அழுக்கான காரியம் செய்து தோல்வியை அடையாதீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். நிந்தனை முதலானவை செய்து உங்களின் கதி மிகவும் கெட்டதாக ஆகிவிட்டது. இப்போது சத்கதி ஏற்படும் சமயத்தில் கெட்ட காரியம் செய்யாதீர்கள். பாபா பார்க்கிறார், மாயை கழுத்து வரை விழுங்கிவிட்டது, தெரிவதே இல்லை. நாம் மிகவும் நன்றாக நடந்து கொள்கிறோம் என்றுதான் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. மனம், சொல், செயலால் வாயிலிருந்தும் ரத்தினங்கள் தான் வெளிப்பட வேண்டும். அழுக்கான பேச்சு பேசுவது, கல் போன்றவராவது. இப்போது நீங்கள் கல்லிலிருந்து தங்கமாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். வாயிலிருந்து ஒருபோதும் கற்கள் வெளிப்படக்கூடாது. ஆனால் பெரியதிலும் பெரிய தாத்தா, கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் இல்லாவிட்டால் பிறகு தாய் எங்கிருந்து கிடைப்பார்? சிறிதளவு கூட புத்தி என்பது இல்லை. மாயை புத்தியை ஒரே அடியாக திருப்பி விடுகிறது. அதனால் தண்டனை கிடைத்துவிடும். கொஞ்சமும் சத்கதி ஏற்படாது. தந்தை பார்த்தார் என்றால் இவருக்கு என்ன கெட்ட கதி வரப்போகிறதோ என்று சொல்லலாம் அல்லவா?
பாபாவை நினைவு செய்யுங்கள் என்றோ என்னுடைய ரதத்தை நினைவு செய்யுங்கள் என்றோ பிரம்ம பாபா கூட சொல்வதில்லை. சிவபாபா சொல்கிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தேகத்தின் அனைத்து பந்தனங்களையும் விட்டு தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். அன்பு வைக்க வேண்டும் என்றால் ஒருவரிடம் அன்பு வையுங்கள், சிவபாபாவிடம். அப்போது படகு கரை சேரும் என்று தந்தை புரிய வைக்கிறார். தந்தையின் வழிகளின்படி நடக்காததால் இன்னமும் கூட பூதங்களின் பிரவேசமாகிறது. மிகவும் கடுமையான தண்டனை இப்போதே கிடைக்க தொடங்கிவிடக் கூடாதே என்று பாபாவுக்கு அவ்வப்போது சிந்தனை வருகிறது. தண்டனைகளும் கூட மிகவும் மறைமுகமானதாக இருக்கும் அல்லவா? கடுமையான நிலை வந்துவிடக் கூடாது என்று பலர் விழுகின்றனர், தண்டனைகளை அனுபவிக்கின்றனர். தந்தையோ அனைத்து சைகை மூலமும் புரிய வைத்தபடியே இருக்கிறார். தனது அதிர்ஷ்டத்தின் மீது நிறைய கோடுகளை போட்டுக் கொள்ளுகிறார்கள். ஆகையால் தந்தை எச்சரித்தபடி இருக்கிறார். வரதானம் சக்திசாலி ஸ்திதி என்ற சுவிட்ச் ஆன் செய்து வீணானவைகள் என்ற இருளை நீக்கக்கூடிய அவ்யக்த பரிசாகுக. ஸ்லோகன்: சத்தியத்தின் ஆதாரத்தில் அனைத்து ஆத்மாக்களின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதத்தை பிராப்தியாக அடைபவர்களே பாக்கியவான் ஆத்மாக்கள் ஆவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நம்முடைய லட்சியம் மற்றும் குறிக்கோள் பற்றி தெளிவாக கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, தனது லட்சியம் மற்றும் லட்சியத்தை, லட்சியம் என்றால் குறிக்கோளை வழங்கும் வள்ளலாகிய தந்தையை நினைவு செய்தால் தெய்வீக குணங்கள் வந்துவிடும். பிறருக்கு துக்கம் கொடுப்பது, நிந்தனை செய்வது இவை அனைத்தும் அசுர லட்சணங்களாகும். மேலும் தந்தை கூறுகிறார், இப்போது இந்த லட்சுமி நாராயணனை நன்றாக பார்க்கிறீர்கள். இதுவே லட்சியம் மற்றும் குறிக்கோள். அதாவது நீங்கள் இந்த குலத்தினராக இருந்தீர்கள். எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது. ஆகையால் அடிக்கடி இவர்களை பார்க்க வேண்டும். நாம் இப்படி ஆக வேண்டும். இவர்களின் மகிமையை நல்ல விதமாக அறிவீர்கள். இந்த லட்சுமி நாராயணன் படத்தை சட்டை பையில் வைப்பதனாலேயே குஷி இருக்கும். உள்ளுக்குள் இரண்டும் கெட்டான் நிலை இருக்கக்கூடாது. இது தேக அபிமானம் என்று சொல்லப்படுகிறது. ஆத்ம அபிமானி ஆகி இந்த லட்சுமி நாராயணரை பார்த்தீர்கள் என்றால் நாமும் இவ்வாறு ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று புரிந்து கொள்வீர்கள். ஆக கண்டிப்பாக நாமும் இவ்வாறு ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த படத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் இப்படி ஆக வேண்டும் என்று தந்தை கூறியிருக்கிறார். மத்தியாஜி பவ, இவர்களை பாருங்கள், நினைவு செய்யுங்கள். உதாரணம் சொல்கின்றார் அல்லவா? ஒருவர் தன்னை எருமை என்று நினைத்தாராம். பிறகு தன்னை எருமை என்றே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாராம். இது நம்முடைய லட்சியம், குறிக்கோள் என்று நீங்கள் அறிவீர்கள். இவர்கள் லட்சுமி நாராயணர் போல் ஆக வேண்டும். எப்படியாவது தந்தையின் நினைவின் மூலம் ஆக வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னிடம் கேட்க வேண்டும், நாம் இவர்களை பார்த்து தந்தையை நினைவு செய்கிறோமா?
பாபா நம்மை தேவதையாக ஆக்குகிறார் என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். முடிந்த அளவு நினைவு செய்ய வேண்டும். நிரந்தரமாக நினைவு இருக்க முடியாது என்று பாபா சொல்லவே செய்கிறார். ஆனால் முயற்சி செய்ய வேண்டும். இல்லற விஷயங்களில் கண்டிப்பாக நினைவில் வருவார். தந்தையை நினைவு செய்தால் நாம் இப்படி ஆக வேண்டும் என்பது கண்டிப்பாக நினைவில் இருக்கும். இந்த நினைவிலேயே மூழ்கி இருக்க வேண்டும். அனைவரின் வீட்டிலும் இந்த லட்சுமி நாராயணரின் படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எவ்வளவு துல்லியமாக உணர்த்தும் படம். இவ்வளவு இவர்களை நினைவு செய்தீர்கள் என்றால் தந்தையின் நினைவு வரும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சிலர் அன்னப்பறவைகள் போல இருக்கிறார்கள், சிலர் கொக்குகள் போல இருக்கிறார்கள். இரண்டும் வெள்ளை நிறம்தான். ஆனால் இரண்டிற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. அதை பற்றி தந்தை கூறுகிறார், பார்க்கலாம். தந்தை வந்து கற்பிக்கிறார் என்னும் போது பாபா நமது ஆசிரியர் என்பதை புத்தியில் வர வேண்டும். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என்ற புதிய ஞானம் அவரிடமிருந்து கிடைக்கிறது. ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு என கூறப்படுகிறது அல்லவா? 5000 வருடங்கள் கழித்து சந்தித்துள்ளனர். இதில் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு ஆக்கி எடுக்க முடியும். இல்லாவிட்டால் மிக மிக பச்சாதாபப்படுவீர்கள், அழுவீர்கள். அனைத்து காட்சியாக தெரியும். பள்ளியில் குழந்தைகள் வகுப்பு மற்றும் மாறும்போது, அடுத்த வகுப்பு மாறும்போது பின்னால் அமர்ந்திருப்பவர்களை அனைவரும் பார்ப்பார்கள். இங்கும் கூட மாற்றம் ஏற்படுகிறது. இங்கே சரீரம் விட்டுவிட்டு சத்தியுகத்தில் இளவரசர்களின் கல்லூரியில் மொழியை கற்றுக்கொள்வார்கள். அங்கே அனைவரும் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அது தாய்மொழி. பலருக்கும் முழுமையான ஞானம் கிடையாது. பிறகு முறையாக படிப்பதும் இல்லை. ஒன்றிரண்டு முறை தவற விட்டு விடுகிறார்கள். பிறகு அதுவே பழக்கமாகி விடுகிறது. மாயையின் சீடர்களின் தொடர்பு உள்ளது. சிவபாபாவின் சீடர்கள் மிக சிலரே, மற்ற அனைவரும் மாயையின் சீடர்கள். நீங்கள் சிவபாபாவின் சீடர்கள் ஆகினீர்கள் என்றால் மாயையால் சகித்துக் கொள்ள முடிவதில்லை. ஆகையால் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கீழான அழுக்கு நிறைந்த மனிதர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்னப்பறவைகள் மற்றும் கொக்குகள் போல் இருக்கின்றனர் அல்லவா? பாபா இரவில் கூட அறிவுரை கொடுத்தார். முழு நாளில் யாராவது ஒருவர் நிந்தனை செய்வது, பரச்சிந்தனை செய்வது, இதனை தெய்வீக குணங்கள் என்று கூற முடியாது. தேவதைகள் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வதில்லை. தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை அழுத்தமாக சொல்கிறார். ஆனாலும் நிந்தனை செய்தபடி இருக்கின்றனர். நிந்தனை பிறவி பிறவிகளாக செய்தபடி வந்தீர்கள். இரண்டும் கெட்டான் நிலை உள்ளுக்குள் இருக்கிறது. இதுவும் மனதிற்குள்ளாகவே நடக்கும் சண்டையாக உள்ளது. தனது அழிவை இலவசமாக செய்து கொள்கின்றனர். பலருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றனர். இன்னாரிப்படி இதில் உங்களுடையது என்ன போகிறது? அனைவருக்கும் உதவி செய்பவர் ஒரு தந்தையாவார். அவருடைய ஸ்ரீமத் படி இப்போது நடக்க வேண்டும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 13. எங்கே ஒற்றுமை இருக்கிறதோ அங்கே சகஜமாக வெற்றி கிடைக்கும். ஆனால் மற்றவர்களை தாழ்த்துவதில் ஒற்றுமை வேண்டாம். சதா பறக்கும் கலையில் செல்ல வேண்டும். மேலும் அனைவரையும் அழைத்து செல்ல வேண்டும். இந்த லட்சியமே இருத்தல் வேண்டும். சதா கீழ்ப்படிந்தவர் நாணயமானவராக இருந்து ஒவ்வொரு அடியிலும் தந்தையை பின்பற்றுங்கள். எது பாபாவின் குணமோ அவை குழந்தைகளின் குணமாக இருத்தல் வேண்டும். எது பாபாவின் கடமையோ அவையே குழந்தைகளின் கடமையாக இருத்தல் வேண்டும். எது பாபாவின் சம்ஸ்காரமோ அதுவே குழந்தைகளின் சம்ஸ்காரமாக இருந்தால் இதுவே வெற்றி மூர்த்தி ஆவதற்கான ஆதாரமாகும். ஓம் சாந்தி.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுந்தர திருவுருவம் சுடர்விடும் உன்னுருவம் சூழ்வினை சுட்டெரிய சுடரொளி விட்டிடுவாய். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன்.
சத்குரு தந்தையவன் சச்சிதானந்த சிவன் சர்வகுண கடலும் அவன் சகலமும் அளித்திடுவான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே.